வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். கல்யாணம் முதல் காதல் வரை அப்படிங்கிற ஒரு பிரபலமான சீரியல் விஜய் டிவியில் ரொம்ப நாளாக ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர்ற நடிகை தான் Priya. இந்த நடிகைக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருந்தாலும் இந்த நடிகை கல்யாணம் முதல் காதல் வரை தொலைக்காட்சி தொடர்ல இருந்து விலகிட்டதா பல செய்திகள் வெளிவந்தது. ஆனா அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வெளிவராமலே இருந்தது. நடிகை Priya ஆஸ்திரேலியால வேலை பார்க்கிற ராஜவேல் அப்படிங்கிற ஒருத்தரை காதலிக்கிறதாகவும் அவர் கூட திருமணமாகி ஆஸ்திரேலியாவிலே போய் செட்டிலாக போறதா தகவல் வெளிவந்திருக்குது. திடீர்னு நடிகை Priya தொலைக்காட்சி தொடர்ல இருந்து விலகினதால விஜய் டிவியோடைய டிஆர்பி ரேட் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆகிவிட்டது அந்த தொடருக்கு மட்டும். அது மட்டும் இல்லாம இவருக்கு பெரிய அளவில் ரசிகர்கள் உண்டு. இவருடைய அழகிற்கும் நடிப்பிற்கும் இவருடைய ரசிகர்கள் ஏராளம். இந்த ரசிகர்கள் எல்லாமே விஜய் டிவிக்கு அதிகமாக ஃபோன், இமெயில் அப்படின்னு போட்டு எப்படியாவது நடிகை Priya வை கண்டிப்பாக அந்த தொடரில் நடிக்க வைங்க, அது மட்டும் இல்லாமல் கல்யாணமான எத்தனையோ நடிகைகள் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஏன் இவங்க மட்டும் நடிக்காமல் போகிறாங்க அப்படிங்கிற பல கேள்விகளை முன் வச்சாங்க. இதனால் அதிர்ந்து போன விஜய் டிவி ஒருவேளை Priya நடிக்கவே இல்லை அப்படின்னா இந்த சீரியலுடைய டிஆர்பி ரேட் ரொம்ப குறைஞ்சிருமோ அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நடிச்சே ஆகணும் அப்படின்னு நடிகை Priya கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்களாம். அதற்கு நடிகை Priya நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அதில் மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிட்டதா செய்திகள் வெளிவந்திருக்குது. ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகை Priya இந்த சீரியலில் நடிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம தெரிவிங்க மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்க.